வணக்கம். இன்றைக்கி அன்னம் வீட்டு சமையலில் நம்ம சத்தான ராகி கேழ்வரகு மாவில் வந்து நம்ம இடியாப்பம், சாஃப்டான இடியாப்பம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதை பாருங்கள், கேழ்வரகு மாவு இதை வந்து கடாயில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்லிம்மில் வச்சு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம ரொம்ப ஜாஸ்தி வறுக்க வேணாம், லேசாக வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். கொதிக்க வச்சுட்டு இதில் போட்டு இந்த மாதிரி சிறு சிறிதாக போட்டு கிளறலாம். தேவைப்பட்டால் ஒரு கைப்பிடி அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அரிசி மாவு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கிண்டலாம். நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு கடைசியில் நல்லா கிண்டிட்டு கடைசியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெய் ஊற்றி கிளறும் போது மாவு நல்லா பதத்துக்கு வந்துடும். அதை வந்து சிறிதளவு சிறிது நேரம் அப்படியே ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு நம்ம கொப்பரையில் தண்ணி வச்சு, இட்லி கொப்பரையில் தண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். இதை பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஈஸியாக இடியாப்பத்தை புழிஞ்சிடலாம். நம்ம எண்ணெய் விட்டுருக்கிறதுனால சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் மாவு வந்து சீக்கிரம் காஞ்சி போகாது, நல்லா பதமாக இருக்கும். இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம இடியாப்ப அச்சில் விட்டு நல்லா புழிஞ்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். கொப்பரையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இடியாப்ப அச்சில் இடியாப்ப அச்சுலேயும் நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு ராகி கொழுக்கட்டையை விட்டு புழிஞ்சி எடுத்துக்கலாம். இடியாப்பம் வந்து நல்லா வெந்தோனையுமே கையில் ஒட்டாத வருங்க. இந்த மாதிரி நல்லா புளியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. நல்லா சாஃப்டான இடியாப்பம் ரெடி ஆயிரும். சுகர் பேஷண்ட்டு, அதாவது டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க இந்த இடியாப்பத்தை சாப்பிட்லாம். இதுக்கு வந்து வெறுமனே தேங்காய் பால் வச்சுக்கலாம், நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி தேங்காய் சம்பல், குருமா எது நமக்கு தேவையோ அந்த எது இஷ்டமோ அதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக வருது பாருங்கள். சிரமப்படணுங்கிற அவசியம் இல்லை. என்ன பண்ணுறீங்க, பச்சையாக கேழ்வரகு மாவை வந்து பு இந்த மாதிரி கிண்டி புளியாத லேசாக சூடு பண்ணிவிட்டு கடாயில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு லேசாக சூடு பண்ணி வறுத்துட்டு அதுக்கப்புறம் நிறம் மாறாத அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த தண்ணியை எடுத்து இந்த மாதிரி கிண்டி புழிஞ்சோம்னா ராகி மாவில் இடியாப்பம் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இதை வெந்தோடனே நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். குக்கரில் எடுத்து வச்சுட்டு இட்லி கொப்பரையிலையோ குக்கர்லேயோ எடுத்து வச்சு நம்ம மூடி வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இதுக்கு தேங்காய் சம்பல் தாங்க செஞ்சுருக்கேன். இந்த தேங்காய் சம்பல் இடியாப்பத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்படி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாத இருக்கும். எடுத்து வச்சு நம்ம இடியாப்பத்தை எடுத்துடலாம். எடுத்து வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் அன்னமிட்டு சமையலில் இந்த மாதிரி சத்தான பொருட்கள், இடிய டிஃபனு, டின்னரு, லஞ்சு இந்த மாதிரி வகையிலலாம் ஹெல்த்தியான உணவாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு அன்னமிட்டு சமையல் சேனலை பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு இடியாப்பம். இந்த சேனலோட பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். தேங்காய் சம்பல் வீடியோ வந்து நான் அன்னமிட்டு சமையலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இது RAGI IDEYAPAM தேங்காய் சம்பல் சூப்பரான சுவையான.